உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். அவிட்டம், அவிட்ட நட்சத்திரத்து அன்பர்களே, இந்த அவிட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா முதலிரு பாதம் மகரத்திலும் பின்னிரு பாதம் கும்பத்திலும் அமைகின்ற ஒரு அற்புதமான நட்சத்திரம். இப்போ இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப சூப்பரான ஆண்டுன்னு சொல்லிட முடியாதுங்க. அதுலேயும் குறிப்பாக முதல் 2 பாதம் ஓரளவு பரவாயில்ல, பின் 2 பாதங்கள் கொஞ்சம் நிதானமாகவே இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு தான். சரிங்களா? ஸோ ஓரளவே அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எங்கெல்லாம் நன்மை முதல்ல பார்த்துருவோம். இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமா வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை எப்போ வேலை வாய்ப்பு கிடைக்குன்னு எனக்கு தெரியல, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அன்பர்களுக்கு இயல்புலேயே இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும். ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ரொம்ப சிறப்பான வேலை அப்படி இப்படின்னு இல்லைனாலும் கிடைக்கிற வேலையை முதல்ல உள்ளே போய் ஏற்றுக்கிடுங்க. சரிங்களா? ஸோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற அற்புதமான ஆண்டு. அதே போல் புத்திரபாக்கியம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளும் நல்ல முறையில் கைகூடும்.
அப்போ குழந்தை பாக்கியம் சார்ந்து அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான உங்களுடைய முயற்சிகள் நன்றாக அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் அவிட்ட நட்சத்திரத்திற்குங்க உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். எதை யோசித்தாலும் கொஞ்சம் பெருசு பெருசாக யோசிப்பீங்க. இதுதான் இப்போது பிரச்சனையே. ஆக அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ரொம்ப ஓவராக ஏதாவது ஒன்று யோசித்து சிந்திச்சு அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதுக்காக வெளியூர் போகிறது, அந்த பகல் கனவுலேயே இருப்பீங்க. பட் நல்ல முயற்சிகள் இருந்தால் ஓகே. இருந்தாலும் வெளிநாடு முயற்சிகள் வெற்றியடையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளியிடங்களில் போயிட்டு பெருசு பெருசாக வரணும்னு நினைக்கிறதுக்கான உங்களுடைய முயற்சிகள்லாம் நல்ல முறையில் கைகூடும், கவலை இல்லை. சரிங்களா? அதே போல் பேங்க் லோன்ஸுக்காக யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த வங்கி கடன்கள் எளிமையாக கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, மனை மாற்றம், இட மாற்றம், ஊர் மாற்றம்னு எந்த மாற்றத்திற்கு நீங்கள் முயற்சித்தாலும் இந்த ஆண்டு மாற்றங்களுக்கான அமைப்புகளில் மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இதில் ஒரு ரெண்டு விஷயம் பாருங்கள். சொத்து பத்துக்கள் விற்க முடியாமல் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. மீண்டும் ஏதாவது புதுசாக சொத்துக்கள் வாங்குறது, அல்லது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பழைய நகைகள் இருக்கும், அதை மாற்றிட்டு புது நகை வாங்குறது அப்படின்னு அதை கை மாற்றுறதுக்கான அமைப்புகளும் என்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிங்க. கல்யாணத்துக்காக முயற்சிக்கின்ற அவிட்ட நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமண தடைகள் விலகி திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இதில் ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இயல்புலேயே வருமான ஓட்டம் நல்லா இருக்கும் பூர்வீகத்தில் இருக்கிறவங்கள விட. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரி பங்காளி உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும். எதிர்பாராத இடங்கள்லிருந்து திடீர் திடீர்னு நமக்கு நெருக்கடிகள் ஏற்படுகின்ற பொழுது உதவிகள் கிடைக்கும். புதிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் பலரை வென்று காட்டுவீர்கள். அந்த மாதிரியான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கையில் மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். அதை நீங்கள் சேமிக்கிறீங்க, செலவு பண்ணுறீங்க, ரெண்டாவது விஷயம். வருமான ஓட்டம் அல்லது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரியான அளவுக்கு கையில் மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் அப்படின்லாம் வருகின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியை எட்டக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் ஓவராலாகவே உண்டு. ஸோ தொழில் செய்கின்ற அன்பர்கள் பெரிய முதலீடு போடாதீங்க, சின்ன முதலீடுகள்லேயே நகர்த்துங்க, அதுவே ஓரளவுக்கு உங்களுக்கு வருமான ஓட்டத்தை தந்துடும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக உடல்நிலையில் சின்ன சின்னதாக தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டினுடைய முதல் 5 மாதம் ஹெல்த்தில் கொஞ்சம் அப்பப்போ தொந்தரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உடல்நிலையை பொறுத்த மட்டும் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, வீண் பேச்சு இல்லை தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிடுவீங்க. அது உறவுகளுக்கு இடையிலையும் குடும்பத்திலையும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடுகளை அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டு பண்ணும். பொதுவாகவே மகரம் கும்பம் ரெண்டுத்துக்குமே சரி. அதனால் இந்த ஆண்டு நாவடக்கம் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அவிட்ட அன்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த ஆண்டினை பொறுத்த மட்டும் இந்த ஓவராக யோசித்து எதுலையாவது கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, யாருக்கும் முன் நின்று கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்கள் பெரும் வள்ளல் தன்மையெல்லாம் அதில் கொண்டு போய் காட்டிடாதீங்க, பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அகலக்கால் வைக்காதீர்கள். முதல் 5 மாதம் விரயங்கள் அதிகமாகும். அப்புறம் பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் மாட்டிக்கிடுவீங்க. இந்த கடனை ஏற்படுத்தி ஆடம்பரமாக இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஆடம்பர செலவுகளை அதிகப்படுத்தி கடன் அமைப்புகளுக்குள் போய் மாட்டிக்கிடாமல் இருக்கிறது மிக மிக நல்லது. நல்ல வருமானம் வரும், ஆனால் கையில் நிற்காது, விரயமாயிட்டே இருக்கும். இந்த ஆண்டு விரய செலவுகள் அதிகரிக்கின்ற ஆண்டாக அமைகிறது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிடணும். ஆக இந்த ஆண்டு ஏதேனும் முக்கிய விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் 1க்கு 2 முறை உங்கள் சுயஜாதக தசாபுக்தியை பார்த்துட்டு உங்கள் ஜோதிடர்கிட்ட அதுக்கப்புறம் இறங்குறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.